பெண்களிடம் இருக்க வேண்டிய சிறந்த பண்புகள் என்ன என்ன என்பதை இந்த வீடியோவில் பார்ப்போம். அதிகாலையில் எழும்ப வேண்டும். நீதிமொழிகள் 31:15. ஏழைகளுக்கு உதவ வேண்டும். நீதிமொழிகள் 31:20. கணவர் உங்களை குறித்து சாட்சி கொடுக்க வேண்டும். நீதிமொழிகள் 31:29. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருக்க வேண்டும். நீதிமொழிகள் 31:30. குணசாலியாக இருக்க வேண்டும். நீதிமொழிகள் 12:4. புருஷனுக்கு கிரீடமாக இருக்க வேண்டும். நீதிமொழிகள் 12:4. நல் ஒழுக்கமுள்ளவளாய் இருக்க வேண்டும். நீதிமொழிகள் 11:16. ஆவிக்குரிய வீட்டையும் பூமிக்குரிய வாழ்க்கையும் சரியாய் கட்ட வேண்டும். நீதிமொழிகள் 14:1. கோபக்காரியாகவும் சண்டைக்காரியாகவும் இருக்கக்கூடாது. நீதிமொழிகள் 21:19. கணவரிடம் பயபக்தியாய் இருக்க வேண்டும். எபேசியர் 5:33. புருஷனுக்கு கீழ்ப்படிய வேண்டும். கொலோசையர் 3:18. அடக்கம் உள்ளவளாக இருக்க வேண்டும். 1 தீமோத்தேயு 2:11. புருஷன் மேல் அதிகாரம் செலுத்தக்கூடாது. 1 தீமோத்தேயு 2:12. தகுதியான வஸ்திரத்தினாலும் நாணத்தினாலும் நற்கிரியைகளினாலும் தங்களை அலங்கரிக்க வேண்டும். 1 தீமோத்தேயு 2:10. தெளிந்த புத்தி இருக்க வேண்டும். 1 தீமோத்தேயு 2:10. தேவ பக்தி இருக்க வேண்டும். 1 தீமோத்தேயு 2:10. விசுவாசம் இருக்க வேண்டும். 1 தீமோத்தேயு 2:15. அன்பும் பரிசுத்தமும் இருக்க வேண்டும். 1 தீமோத்தேயு 2:15. அமைதியாகவும் சாந்தமாகவும் இருக்க வேண்டும். 1 பேதுரு 3:4. இப்படிப்பட்ட சிறந்த பண்புகளை கடைபிடியுங்கள். இயேசு உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் வர்த்திக்க பண்ணி ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.